புதுச்சேரியில் அனைத்து சமூக சேவகர்களின் கூட்டமைப்பு தலைவர் சித்தானந்தம் அவர்களின் பிறந்தநாள் விழா எளிய முறையில் கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கப்பட்டது. செப்டம்பர் 17, 2025 புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் புதுச்சேரி வெங்கடா நகரில் அமைந்துள்ள தமிழ்ச்சங்க வளாகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள், சமூக சேவகர்கள், அரசியல் இயக்க தோழர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சித்தானந்திற்கு பிறந்தநாள் பரிசு மற்றும் சால்வை பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
இங்க பாருங்க. ஏய், மூஞ்ச மறைக்காதடா.
அப்புறம் ஐயா ஐயா உங்களுக்கு ஆவணப்படுத்திங்க ஐயா.
அனுஸ்ரீ, சிவா. இந்த மாணவர்களுக்கான பரிசினை புதுக்குப்பம் நாட்டாமை தலைவர்கள் அவர்கள் இந்த பரிசு மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் வாழ்த்துதலையும்.
கொஞ்சம் உள்ள வாங்க. இல்லடா, ரொம்ப பையன் ரொம்ப ஆர்வமா இருக்கிறான்.
உடம்பில் உயிருள்ள வரையே தமிழே நீ எனக்கு இறையே பிறந்து சிறந்த தமிழ் மொழிக்கு முதல் அன்பின் வணக்கம். வாழ்த்து மடல். வெள்ளை மனம் கொண்டவராய் வெள்ளைகளை ஆனந்தம் கொண்டு பெருமை பெறவே பிறந்தாய்த்தமாய் வாழவே அன்பின் வாழ்த்துக்கள். பிறந்த
சிறப்பான முறையில் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் புதுச்சேரி மாநிலத்தில் நல்ல உள்ளம் படைத்த ஒரு மனிதரில் ஒருவரான மரியாதைக்குரிய எனது பாசமிகு சகோதரர் சித்தானந்தம் அவர்களே, அவர் இந்த பிறந்த நாளில்.
நோயற்ற வாழ்வையும் கொடுக்கணும் வல்ல இறைவனை வேண்டி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
மகிழ்ச்சி. அடுத்ததாக நம்மளுடைய செல்வமணி ஐயா அவங்க.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நாடு நலம் பெறுக, நல்ல மழை வாழ்த்து தெரிவிக்கிறோம் அப்படின்னு இல்ல, உண்மையாகவே சிறப்பா செய்யக்கூடிய ஒரு நபரு சில காலத்தின்
எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் நம்ம மிகப்பெரிய ஒரு மனசு அவருக்கு இருக்கு. இந்த மனசுதான் எல்லா இடத்துலையும் அவரை கொண்டு போய் சேர்க்கிறது. எல்லாருக்குமே வாகனத்தை கொண்டு போய் சாப்பாடு சேர்க்கறதுக்கு முன்னாடியே.
இதுல பார்க்கும்போது வெள்ளம் மேடமும் சரி, அடுத்தது வந்து கிறிஸ்டின் முஸ்லீம் சரி, எல்லாமே இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள. அடக்கி ஆளுது முரட்டுக்காள,
முரட்டுக்காள முரட்டுக்காள.
நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம்
கொண்டாடலாம், காணுவோம் என்னாலுமே.
ஆனந்தம் பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம்
கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.